அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு தமிழ் ஆறாவது படத்தில் புதுசாக ஒரு பாடம் சேர்த்துருக்காங்க. என்ன படம்னா பன்முக கலைஞர் அப்படிங்கிற படத்தை புதுசாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சேர்த்துருக்காங்க. வாங்க அதில் உள்ள முக்கியமான வினாக்கெல்லாம் பார்த்துடலாம். முதல் வினா, இயற்பெயர் மறைந்து இட்டப்பெயர் நிலைக்கும் அளவுக்கு அடையாளப்படுத்தி கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் மு கருணாநிதி. இயற்பெயர் மறைந்து இட்டப்பெயர் நிலைக்கும் அளவுக்கு அடையாளப்படுத்தி கொண்டவர் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி. அடுத்த வினா பாருங்க, கலைஞர் பகுத்தறிவு கொள்கை பரப்பும் சிந்தனையாளர் என்று கூறியவர் யாருன்னா பேராசிரியர் அன்பழகன். கலைஞர் வந்து பகுத்தறிவு கொள்கை பரப்பும் சிந்தனையாளர் என்று கூறியவர் பேராசிரியர் அன்பழகன். அடுத்த வினா, கலைஞர் முத்தமிழிலும் வல்ல வித்தகர் என்று கூறியவர் யாருன்னா பேராசிரியர் அன்பழகன். கலைஞர் முத்தமிழிலும் வல்ல வித்தகர் என்று கூறியவர் பேராசிரியர் அன்பழகன். நாலாவது வினா, செந்தமிழுக்கு ஒரு தீமை எனில் தம் உயிரும் தந்திட துணியும் தியாக திருவுருவம் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி. நல்லா பாருங்க, செந்தமிழுக்கு ஒரு தீமை எனில் தம் உயிரும் தந்திட துணியும் தியாக திருவுருவம் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி. ஐந்தாவது வினா, புதையல் என்னும் புதினத்தின் ஆசிரியர் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி. புதையல் அப்படிங்கிற புதினத்தின் ஆசிரியர் மு கருணாநிதி. அடுத்த வினா, கலைஞர் மு கருணாநிதி பிறந்த ஊர் எதுனா திருவாரூர் மாவட்டம் திருக்குவளை. நல்லா பார்த்துங்க, பிறந்த ஊர் வந்து திருவாரூர் மாவட்டம் திருக்குவளை. அடுத்த வினா, கலைஞர் மு கருணாநிதி பிறந்த நாள் என்று? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மூணு. கலைஞர் மு கருணாநிதி பிறந்த நாள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மூணு. எட்டாவது வினா, கலைஞர் மு கருணாநிதி பெற்றோர் யாவர்? முத்துவேல் மற்றும் அஞ்சுகம் அம்மையார். கலைஞர் மு கருணாநிதி பெற்றோர் வந்து முத்துவேல் மற்றும் அஞ்சுகம் அம்மையார். அடுத்த வினா, கலைஞர் மு கருணாநிதி எத்தனையாவது மகன் ஆவார்? மூன்றாவது மகன். கலைஞர் மு கருணாநிதி எத்தனையாவது மகன்னா மூன்றாவது மகன். பத்தாவது வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சென்னை மாகாணத்திற்கு நீதி கட்சி முதலமைச்சர் யாருன்னா பனகலரசர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சென்னை மாகாணத்திற்கு நீதி கட்சியின் முதலமைச்சர் வந்து பனகலரசர். அடுத்த வினா, வாருங்கள் எல்லோரும் போருக்கு சென்றிடுவோம் என்று தொடங்கும் பாடல் எழுதியவர் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி. வாருங்கள் எல்லோரும் போருக்கு சென்றிடுவோம் என்று தொடங்கும் பாடல் எழுதியவர் கலைஞர் மு கருணாநிதி. அடுத்த வினா, இந்தி திணிப்பை எதிர்த்து போராட மாணவர்களை திரட்டி ஊர்வலம் நடத்திய இடம் எதுனா திருவாரூர் வீதிகள். அடுத்த வினா, இந்தி திணிப்பை எதிர்த்து போராட மாணவர்களை திரட்டி ஊர்வலம் நடத்திய போது கலைஞர் வயது என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு. அடுத்த வினா, தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்ற சிந்தனையிலே தம் ஆயுளை செலவிட்டவர் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி. தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்ற சிந்தனையிலேயே தம் ஆயுளை செலவிட்டவர் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி.
பதினைந்தாவது வினா, இளைய தலைமுறையே எழுவாய், செய்யப்படு பொருள் பயனிலையேல் விழுவாய், அறிவில் மூத்தோரை தொழுவாய், அரிய பயன்கான ஆழ உழுவாய் என்று பேசியவர் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி. நல்லா பார்த்துங்க. இளைய தலைமுறையே எழுவாய், செய்யப்படு பொருள் பயனிலையேல் விழுவாய், அறிவில் மூத்தோரை தொழுவாய், அரிய பயன்கான ஆழ உழுவாய் என்று பேசியவர் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி. பதினாறாவது வினா, கலைஞர் மு கருணாநிதி எழுதிய முதல் நாடகம் எதுனா பழனியப்பன். இவர் எழுதிய முதல் நாடகம் வந்து பழனியப்பன். அடுத்த வினா, கலைஞர் மு கருணாநிதி எழுதிய முதல் நாடகம் பழனியப்பன் அரங்கேற்றப்பட்ட ஆண்டு எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. கலைஞர் மு கருணாநிதி எழுதிய முதல் நாடகம் வந்து பழனியப்பன். அது எந்த ஆண்டு இயற்றப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. பதினெட்டாவது வினா, கலைஞர் மு கருணாநிதி யாருடைய வேண்டுகோளுக்காக மாணவர் தலைவராக நாடகத்தில் நடித்தார்னா எம் ஆர் ராதா. அடுத்த வினா, கலைஞர் மு கருணாநிதி மாணவர் தலைவராக நடித்த நாடகத்தின் பெயர் வந்து தூக்கு மேடை. கலைஞர் மு கருணாநிதி மாணவரோட தலைவராக நடித்த நாடகத்தின் பெயர் வந்து தூக்கு மேடை. அடுத்த வினா, மு கருணாநிதிக்கு கலைஞர் பட்டம் எப்பொழுது வழங்கப்பட்டது? தூக்கு மேடை நாடகத்தின் பாராட்டு விழாவில். கலைஞர் மு கருணாநிதிக்கு கலைஞர் அப்படிங்கிற பட்டம் எப்பொழுது வழங்கப்பட்டுச்சுன்னா தூக்கு மேடை நாடகத்தின் பாராட்டு விழாவில். அடுத்த வினா, மக்கள் திலகம் எம்ஜிஆர் முதன் முதலாக நடித்த படம் எதுனா ராஜகுமாரி. எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் முதன் முதலாக நடித்த படம் வந்து ராஜகுமாரி. அடுத்த வினா, சொல் புதிது சுவை புதிது எவைனா யாரோட வசனங்கள்னா கலைஞரோட வசனங்கள். சொல் புதிது சுவை புதிது இது எவைனா கலைஞரோட வசனங்கள். அடுத்த வினா, பராசக்தி திரைப்படத்திற்கு திரைக்கதை எழுதியவர் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி. பராசக்தி திரைப்படத்திற்கு திரைக்கதை எழுதியவர் வந்து கலைஞர் மு கருணாநிதி. இருபத்தி நாலாவது வினா, தனது முதல் படமான பராசக்தி திரைப்படத்திலேயே உச்சத்தை தொட்டவர் யாருன்னா சிவாஜி கணேசன். நல்லா பாருங்க, பராசக்திக்கு திரைக்கதை எழுதியவர் வந்து மு கருணாநிதி, அதில் நடித்தவர் யாருன்னா சிவாஜி கணேசன். அடுத்த வினா, ரங்கூன் ராதா கதை ஆசிரியர் யாருன்னா அறிஞர் அண்ணா. ரங்கூன் ராதா அது கதையோட ஆசிரியர் வந்து அறிஞர் அண்ணா. இருபத்தி ஆறாவது வினா, காகித ஓடம் கடலலை மேலே என்னும் திரைப்பட பாடலை எழுதியவர் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி. காகித ஓடம் கடலலை மேலே என்னும் திரைப்பட பாடல் எழுதியவர் கலைஞர் மு கருணாநிதி. இருபத்தி ஏழாவது வினா, கலைஞரின் கதை வசனங்களில் பகுத்தறிவு பேசிய படங்கள் எவைனா பராசக்தி, ராஜகுமாரி, மலைக்கள்ளன். இதெல்லாம் வந்து கலைஞரோட கதையில் பகுத்தறிவு பற்றி பேசினுச்சு. அடுத்த வினா, கலைஞரின் கதை வசனங்களில் சமூக கருத்துக்களை பேசிய படங்கள் வந்து மருது நாட்டு இளவரசி, பணம், நாம், திரும்பிப்பார் இந்த மாதிரி படங்களில் வந்து சமூக கருத்துக்கள் அதிகமாக இருந்துச்சு. அடுத்த வினா, கலைஞரின் கதை வசனங்களில் பெண்கள் முன்னேற்றம் பேசிய படங்கள் வந்து மணமகள், ராஜாராணி, இருவர் உள்ளம், பாசப்பறவைகள் இதெல்லாம் வந்து பெண்களோட முன்னேற்றம் பற்றி பேசிய படங்கள். அடுத்து பாருங்க, கலைஞரின் கதை வசனங்களில் அரசியல் பேசிய படங்கள் எவைனா புதுமை பித்தன், குறவஞ்சி, அரசிளங்குமரி, வண்டிக்காரன் மகன் இதெல்லாம் வந்து அரசியல் பேசிய படங்கள். அடுத்த வினா, கலைஞரின் கதை வசனங்களில் இலக்கியம் பேசிய படங்கள் வந்து அபிமன்யு, பூம்புகார், உளியின் ஓசை இதெல்லாம் வந்து இலக்கியம் பேசிய படங்கள். முப்பத்தி ரெண்டாவது வினா, மனசாட்சி உறங்கும் போது மனக்குரங்கு ஊர் சுற்ற கிளம்பி விடுகிறது என்ற வசனம் இடம்பெற்ற படம் வந்து பூம்புகார். முப்பத்தி மூன்றாவது வினா, நாற்றமெடுத்த சமுதாயத்தில் நறுமணம் கமலவிக்க இதோ சாக்ரடிஸ் அழைக்கிறேன் ஓடி வாருங்கள் என்ற வசனம் இடம்பெற்ற படம் வந்து ராஜாராணி. நாற்றமெடுத்த சமுதாயத்தில் நறுமணம் கமலவிக்க இதோ சாக்ரடிஸ் அழைக்கிறேன் ஓடி வாருங்கள் என்ற வசனம் இடம்பெற்ற படம் வந்து ராஜாராணி. அடுத்தது பொறுத்தது போதும் மனோகரா பொங்கி எழு என்ற வசனம் இடம்பெற்ற படம் வந்து மனோகரா. பொறுத்தது போதும் மனோகரா பொங்கி எழு என்ற வசனம் இடம்பெற்ற படம் வந்து மனோகரா. அடுத்த வினா, கலைஞர் கிபி ரெண்டாயிரத்தி பதினொன்னில் தொலைக்காட்சி தொடர் எதுனா ராமானுஜர். அடுத்த வினா, மாணவ நேசன் என்னும் கையெழுத்து ஏட்டை நடத்தியவர் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி. மாணவ நேசன் என்னும் கையெழுத்து ஏட்டை நடத்தியவர் வந்து கலைஞர் கருணாநிதி. அடுத்த வினா, முரசொலி நாளேட்டில் கலைஞரின் புனைப்பெயர் என்னன்னா சேரன். முரசொலி நாளேட்டில் வந்து கலைஞரோட புனைப்பெயர் வந்து சேரன். முப்பத்தி எட்டாவது வினா, கலைஞரின் வாழ்க்கை வரலாறு பெயர் என்னன்னா நெஞ்சுக்கு நீதி. கலைஞரின் வாழ்க்கை வரலாறு பெயர் நெஞ்சுக்கு நீதி. அடுத்த வினா, கலைஞரின் இலக்கண நூல் பெயர் வந்து தொல்காப்பிய பூங்கா. கலைஞரின் இலக்கண நூல் பெயர் வந்து தொல்காப்பிய பூங்கா. நாற்பதாவது வினா, கவியரங்குகளே தனக்கு இளைப்பாறும் மின்னலில் சோலைகளாயின என்று கூறியவர் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி. கவியரங்குகளே தனக்கு இளைப்பாறும் மின்னலில் சோலைகளாயின என்று கூறியவர் கலைஞர் மு கருணாநிதி. அடுத்த வினா, அண்ணாவிற்கு இரங்கற்பா எழுதியவர் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி. அண்ணாவிற்கு இரங்கற்பா எழுதியவர் வந்து மு கருணாநிதி. அண்ணா நூற்றாண்டு நூலகம் திறக்கப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பத்து செப்டம்பர் பதினஞ்சு. அண்ணா நூற்றாண்டு நூலகம் திறக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்து செப்டம்பர் பதினஞ்சு. அடுத்த வினா, முத்தமிழ் அறிஞர் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி. முத்தமிழ் அறிஞர் மு கருணாநிதி. நாற்பத்தி நாலாவது வினா, உலக தமிழ் செந்தமிழ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பத்து. உலக தமிழ் செந்தமிழ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்து. அடுத்த வினா, உலக தமிழ் செந்தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் வந்து கோவை. எந்த ஆண்டுனா ரெண்டாயிரத்தி பத்து. நாற்பத்தி ஆறாவது வினா, உலக தமிழ் செந்தமிழ் மாநாட்டின் லட்சணை வாசகம் என்னன்னா பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். நாற்பத்தி ஏழாவது வினா, செம்மொழியான தமிழ் மொழியாம் என தொடங்கும் பாடலை இயற்றியவர் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி. செம்மொழியான தமிழ் மொழியாம் என தொடங்கும் பாடலை இயற்றியவர் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி. நாற்பத்தி எட்டாவது வினா, செம்மொழியான தமிழ் மொழியாம் என தொடங்கும் பாடலுக்கு இசையமைத்தவர் யாருன்னா ஏ ஆர் ரகுமான். அடுத்த வினா, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்னும் கூற்றுக்கு சான்றாக வாழ்ந்தவர் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி. உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு எனும் கூற்றுக்கு சான்றாக வாழ்ந்தவர் கலைஞர் மு கருணாநிதி. கடைசி வினா, கலைஞர் மு கருணாநிதி காவியமான அதாவது இயற்கை எழுதிய நாள் எப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட் ஏழு. எத்தனாவது வயதுனா தொண்ணூற்றி நான்காவது வயது. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பத்தாம் வகுப்பு தமிழில் புதுசாக சேர்த்த பன்முக கலைஞர் அப்படிங்கிற பாடத்திலேருந்து முக்கியமாக ஒரு ஐம்பது வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றபடி சந்திப்போம்.